மழை ஒரு சாப்பாடை வாங்கி கொடுறான் கையினால் கூட.
சாப்பாடு வாங்கி கொடுக்குற அளவுக்கு தெம்பு இல்லையா என்கிட்ட? ஏன் இதை போய் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பார்க்க வேண்டியதானே, ஏன் அப்படி வச்சிட்ருக்கீங்க?
நீ நல்லா பார்த்துக்கிட்டு தாண்டா இருக்கேன். ஆறிச்சு நெரிச்சு கால் எடுக்க முடியாது வந்துச்சு.
ஆ ஆ
சக்கரை லேட்டாச்சா ஆறு
சர்க்கரை இங்கே பாருங்க எவ்வளோ.
கால் எடுக்க முடியாது வந்துச்சு.
ஆ
இப்போ நல்லா மேய் வந்துட்டா கருப்படிச்சிருக்குவாரு.
ம்
நான் கொஞ்சம் இருக்க ஆறிடலாம்.
ம் ம் ஏன் அப்படி வெயிலில் உக்காந்துருக்குறீங்க?
ஆற்றிடுவேன் நான். ஊசி போட்டு இந்தா போகிறேன். ஒரு சாப்பாடு வாங்கத்தான் வந்தேன்.
ம்
நான் வாங்கி கொடுத்தா நல்லா இருப்பாடா. இந்தா இந்த கடையில் இந்தா இருக்குவாரா.
அப்படி
அந்த தட்டு வண்டியில் குறைச்சா அவ்வளோதான்டா ஒரு சாப்பாடு.
இந்த அங்கே விற்பாங்க, நான் போயிட்டு வரும்போது வாங்கி தரேன்.
ஆ வரும்போது ஆ.
வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த மனிதர் வந்து வெகு நாளாக நான் வந்து அவரை பார்த்துட்ருக்குறேன். அவர் எப்போ பார்த்தாலும் அதே இடத்துல தான் உட்காந்துருப்பார். ரொம்ப நல்ல மனிதர். நம்ம போகும்போது வரும்போது அவர் சொல்கிற ஒரு வாய்மொழி என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்மா உன் பிள்ளை குட்டிலாம் நல்லாயிருக்கும், நீ குடும்பமாக நல்லா இருப்ப, எனக்கு கொஞ்சம் ஏதாவது கருணையாக போடுமா அப்படின்னு சொல்லி பிச்சை போடுமான்னு சொல்லி கேட்பார். ரொம்ப நல்ல மனிதர். அதனால தான் நான் ரொம்ப நாளாக அவர் வந்து ஒரு வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதை இப்போ தான் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த மனிதர் வந்து வேகாத வெயிலில் உட்காந்துருக்கிறார். சரியான வெயில். அந்த வெயிலில் உட்காந்துருக்காரு. ஒரு பிஞ்சு போன கொடையை வச்சு தான் உட்காந்துருக்காரு. நீங்களே பார்த்தீங்க இல்லையா? நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சரியாக நான் வாரையான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போகும்போது அந்த மனிதர் வந்து, ஏம்மா வெயிலில் போகிறேம்மா, இந்த இருக்கிற அந்த கொடையை எடுத்துகிட்டு போம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். போயிட்டு வரும்போது என்கிட்ட கொண்டாந்து கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள் அவரோட மனி மனித நேயத்தை பாருங்கள். அவரே வெயிலில் காஞ்சிட்ருக்காரு, கால் புண்ணு, எழுந்து நடக்க முடியாது, சுட்ட வெயிலில் உட்காந்துருக்காரு, பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறார். சரிங்களா? பிச்சைன்னு சொல்லக்கூடாதுன்றது என்னோடய வாய்மொழி, இருந்தாலும் அது வாயில் வந்துடுது. அப்படியேப்பட்ட மனிதர் வந்து இந்த வச்சிருக்க ஒரு உடஞ்சி போன கொடையை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போமான்னு சொல்லி சொல்கிறார். அவரோட மன ம மனித நேயம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு என்னவோங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாருமே நல்லவங்க போல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போல இருக்குங்க. நல்லது நினைக்கிறவங்க, பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்கள் அனைவருமே கஷ்டத்துக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. கஷ்டப்படுற மனிதர்கள் தான் நல்ல மனிதர்களாக இருக்காங்க போல இருக்குது. கொஞ்சம் அப்படிக்கு இப்படி இருக்கிறவங்க தான் நல்லா பணம் காசு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்ல மனிதர்கள் இப்படி தாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மாறணுங்க, கண்டிப்பாக மாறணும். நல்லவங்களாம் நல்ல நிலைமைக்கு வரணும், எல்லாமே நல்லது நடக்கணும், நிறைய மாறணும். நீங்கள் வந்து தயவுசெய்து மக்களாக இருக்கிறவங்க கொஞ்சமாவது நம்ம இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம், ஓகே இருக்கட்டும், நல்லா இருந்துட்டு போவோம். ஆனால் இதுவே வெகு தூரம் போகும்போது நாமளோட சூழ்நிலைகள் மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும், சரிங்களா? அதனால் நம்ம முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு நமக்கு வருமுன்னு நம்மளை நம்ம காத்துக்கிறோம், சரிங்களா? என்கிட்டலாம் பணம் வசதி சத்தியமாக இல்லைங்க. நான் கடவுள்கிட்ட வேண்டி அழுகிறேங்க, கடவுளே கூட இந்த மாதிரி மக்களை நான் காப்பாற்றுறேன், இந்த மாதிரி அக்கா மக்களை நான் காப்பாற்றுறேன்னு கடவுள்கிட்ட கேட்டு அழுகிறேங்க. ஆனால் அந்த கடவுளை அதை மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறாருங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நோய்களை வேணால் குணப்படுத்துறதுக்கான ஒரு நீ சொல்லும்போது சரியாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு, அது நடக்குது, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், சரிங்களா? ஆனால் அந்த பணத்தை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு மனசு வேதனையாக இருக்குது.
இருக்கிறவங்க இருக்கிறவங்க காசு வச்சுருக்கவங்க காசு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரி மக்களுக்கு தயவுசெய்து கொண்டு போய் சேருங்க. விடிஞ்சதுலேருந்து அடையிற வரையும் அந்த மனிதர் அங்கேயே தாங்க உட்காந்துருக்காரு. எவ்வளோ வெயில், எவ்வளோ புழுதி, எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைன்றதை பாருங்கள். கொடுக்குற அஞ்சு பத்தையும் வாங்கி அவனுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு சொல்ல முடியலங்க, அவ்வளோ இதாக இருக்குது. அவருக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், அவர் எப்படி வாழ்ந்தாரோ என்ன செஞ்சாரோ எதனால் அவர் வந்து இப்படி இருக்காருன்றதே ஒன்றும் புரியலை. ஆனால் கையேந்தி நிற்கிறாரு. இந்த மாதிரி இவர் ஒருத்தரும் கிடையாதுங்க, கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. கோடிக்கணக்கில் திரும்புகிற பக்கம்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. திரும்புகிற பக்கம்லாம் ஏன்னா பாவம் பெருகி ரொம்ப ஒரு போராட்டமான வாழ்க்கையை வந்து மனிதனுக்கு கொடுத்துட்ருக்குங்க. நம்ம அறிய மாட்டேங்கிறோம். நல்லா இருக்கிறவங்க நம்ம அன்றைக்கி சாப்பிட்றோம், ஓடுறோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்ற அந்த சிந்தனையோடு நம்ம ஓடிட்டுருக்குறோம். ஆனால் இந்த மாதிரி மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டு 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 ரொம்ப, அதாவது நூற்றுக்கு பத்து பர்சன்டாக இருந்தது நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் கூட நெருக்கி வந்துட்டுருக்குது. பாவம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு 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 ஒரு வீட்டில் ஒரு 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 ஆள் ரெண்டு ஆள் எப்படினாலும் ஒரு உடம்புக்கு முடியாதோடு இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பணம் இருக்கிறவங்க பார்த்துக்கிறாங்க, பணம் இல்லாதவங்க ஜிஹெச்சில் கடந்து கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் மாறணும், இந்த நிலை மாறணும். கொஞ்சம் இது என்னது சினிமா இந்த மாதிரி பொழுதுபோக்கு ஸ்தலத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் சிந்திங்க, கொஞ்சமாவது சிந்திங்க. ஏதாவது ஒரு மாறட்டும் மாற்றுவோம் அப்படின்ற ஒரு சிந்தனை கொடுங்க. கடவுள் வந்து வருகை கிட்டத்தில் இருக்குது, கண்டிப்பாக நம்மளுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை வருது. இந்த நேரத்தில் நம்ம சுதாரித்து நம்மளை நாமே மாற்றி விடுதலை ஆகிக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளெல்லாம் நம்ம விழுந்துடாமல் நம்ம நம்மளை விடுதலைப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகளை கண்டிப்பாக மக்களாக இருக்கிற நீங்கள் செய்யுங்க. நான் வந்து எனக்கு எப்படி என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா பணம் இல்லை, பணம் இல்லாதனால ரொம்ப நானே ஒரு அடிமைப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்குது. சும்மா வாயினாலே பேசி வாயினாலே சொல்லி என்ன செய்ய முடியும்? இப்போ இன்றைக்கி ஒரு கத்து பணம் இருந்து நான் போய் கொடுத்தேன்னா எல்லோரும் ஆமாம் ஆமாம்ன்ட்டு கேட்டு ஓடியாருவாங்க. இதுவே ஒரு உண்மையை வச்சுட்டு சத்தியத்தை நான் சொல்லும்போது யாருமே காது கொடுத்து கேட்குறதுக்கே ஆள் இல்லை. என் வீடியோலாம் சரியாக போகிறது கூட கிடையாது. அதை பற்றி நான் கவலைப்படுறதும் கிடையாது. எப்போ மக்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ புரியட்டும், அதை அப்போ பார்த்துக்குருவோம். ஆனால் கண்டிப்பாக பணம்னு ஒன்று என் கைக்கு மட்டும் வந்துச்சுன்னா அந்த கடவுள் ஒரு நேரமில்ல ஒரு நேரம் என் கையில் கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி மக்களை பூரா என் எப்படி மாற்றுவேன்றதை நான் வாயினால் சொல்ல மாட்டேன், சத்தியமாக மாற்றி காட்டுவேன்.